அனைத்திற்கும் ஆதி மூலமானவர் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை மிக உகந்த தினமாகும். திங்கட்கிழமை வடமொழியில் சோமவாரம் என்று அழைக்கப்படுகின்றது. சோமவார விரதத்தை கடைபிடித்துதான் சிவனின் தலையில் இருக்கும் சந்திரன் சிவனுக்கு மிகவும் பிடித்தவனாகி சிவனின் தலையிலேயே இடம்பெற்றான் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. சோமம் என்றால் சந்திரன் என்றும் பொருள்படும். சோமவார விரதத்தை சந்திர பகவானே முதன் முதலில் அனுஷ்டித்ததாகவும் அதனாலேயே அதற்கு சோமவார விரதம் என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகின்றது. 16 திங்கட்கிழமைகள் சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் எனப்படும். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் சோமவார விரதம் மிக சிறப்புடையது. இவ்விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் மட்டுமே கடைபிடிக்கின்றனர். ஆனால் இவ்விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? சோமவார விரதத்தை